இப்போ இருக்கிற டெக்னாலஜி நம்மளை வளர்ச்சி பாதை கொண்டு போட்டுருக்கா, இல்லை நம்மளை முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Gemini app இப்போ ரீசெண்ட் டைமில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஆப்பை வந்து உருவாயிருக்கு. ஏஐயில் ஆரம்பித்து ChatGPT, இப்போ Gemini app இது வரைக்கும் போயிட்டுருக்கு. இப்போ இருக்க ஜென்ரேஷனாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்ளிகேஷன் வந்தாலும் அது நமக்கு அத்தியாவசியமாக, அது தேவையா அப்படிங்கிறத யோசிக்கிறத நம்ம வந்துடும். ஒரு ஆள் யூஸ் பண்ணி அது வந்து ட்ரெண்டிங் ஆயிடுச்சு அப்படின்னா அது என்ன ஆனாலும் சரி நம்மளும் அதை பண்ணி பார்த்தோம்னா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங் அப்படின்ற அந்த ஒரு ஆட்டு மந்தையில் போய் விழுந்துடுறோம். ஒரு ஆடு போய் ஒரு இடத்துல விழுந்துச்சு அப்படின்னா ஒரு குழியில் விழும்போது பின்னாடி வந்த ஆடுகளும் மொத்தமாக சேர்ந்து அந்த குழியில் விழும். ஸோ அது மாதிரியான ஒரு ஜென்ரேஷனாக நம்ம மாறிட்டு இருக்கோம் அப்படின்றது தான் மறுக்க முடியாத உண்மை. Gemini app, இந்த ஆப்பை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபோட்டோ நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். அந்த ஃபோட்டோ வந்து நம்மளை வந்து ஒரு அழகாகவும் ஒரு டிஃப்ரெண்டான காஸ்டியூமையும் நம்மளை கொண்டு வந்து காட்டுது. அது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும். இப்படி காட்டும்போது நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்துக்காக சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அப்ளிகேஷனை நம்மளும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஒருத்தவங்களை பார்த்து ஒருத்தவங்க, ஒருத்தவங்க பார்த்து ஒருத்தவங்க அப்படின்னு போயிட்டே இருக்குது. இந்த ஆப்லாம் வந்து நீ ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய அக்சஸ் கேட்கும். அதெல்லாம் நம்ம ஏன் அப்படின்றத யோசிக்கவே மாட்டோம். அதை யோசித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். ஆடம்பரத்துக்காகவும் அழகுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஜென்ரேஷன் அந்த மாறிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் அவங்களோட ஃபோட்டோவை ஜெமினி ஆப்பில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா அவங்களோட மச்சம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் கவர் பண்ண ட்ரெஸ்லேயே கண்டுபிடிச்சி அது ஒரு காஸ்டியூம் இருக்கும்ல, அந்த காஸ்டியூம்லேயும் வச்சு விட்ருக்கு அப்படின்னா அது எந்த அளவுக்கு நம்மளை ஸ்கேம் பண்ணுது தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க. இது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக வேணா இருக்கட்டும், இப்படி பண்ணக்கூடிய ஒரு ஆப்பை வந்து நம்ம அசால்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது மட்டும் தான் பண்ணுதா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலேயும் பண்ணலாம், அது நமக்கு தெரியாமல் கூட இருக்கும். ஸோ அந்த பெண் இப்போ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நடவடிக்கை போயிட்டுருக்கு. ஸோ இது தெரிஞ்சுமே நிறையா பேர் நம்ம அந்த அப்ளிகேஷன்ஸில் மூழ்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு காலகட்டம் மாற மாற டெக்னாலஜி வளர்ந்து வர்றது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் தான். இருந்தாலும் அந்த டெக்னாலஜி நமக்கு தேவையா தேவையற்றதா அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். மேக்ஸிமம் இந்த மாதிரியான அப்ளிகேஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுல அதிகப்படியான மக்கள் இருக்கிறது இந்தியா தான் அப்படின்றது ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. ஸோ அந்தளவுக்கு வந்து எந்த ஒரு முன்னெச்சரிக்கையுமே இல்லாமல் ஒரு அப்ளிகேஷன்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. இந்த அப்ளிகேஷன்ஸ் மட்டும் இல்லை, நிறைய அப்ளிகேஷன்ஸ் இது மாதிரி தான் இருக்குது. நம்ம ஏதோ ஒரு ஃபோட்டோ வந்து நம்ம ஈஸியாக அப்லோட் பண்ணிட்டு போயிடுறோம். அந்த ஃபோட்டோ எங்கே போகுது, யார்கிட்ட போகுது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கவே மாட்டோம். முன்னெல்லாம் அப்ளிகேஷன்ஸ் வந்து இருந்துச்சு, நம்ம வந்து எடிட் பண்ணுற ஆப்லாம் இருந்தது.
அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளே எடிட் பண்ணுவோம், நம்மளே வந்து கலர் கொடுக்குறதா இருக்கட்டும், நம்ம கோட்டிங் அடிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளே வந்து பண்ணுவோம். ஆனால் இப்போ இருக்க அப்ளிகேஷன் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணாலே போதும், அது உங்களை எப்படி இருக்கும், எப்படிலாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட மீறியே பண்ணி கொடுக்குது அப்படின்னா அந்த அப்ளிகேஷன்ஸ் மேலே நம்ம பயம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். தயவுசெய்து இனிமேல் ஏதாவது ஒரு வந்தாலும் இல்லை இப்போவே இதை பண்ணிகிட்டு இருந்தாலும் அதை நீங்கள் நிறுத்தணுமா நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறத உங்களோட விருப்பம். அதை எதை நோக்கி நம்ம கொண்டு போகுது அப்படிங்கிறத தயவுசெய்து யோசிச்சுக்கோங்க. ஒரு அப்ளிகேஷனாக இருக்கட்டும், அது எதுவாக இருக்கட்டும், நம்மளோட அத்தியாசையை தவிர்த்து ஆடம்பரம் அழகுக்கும் தேவைப்படுது அப்படின்னா அதை யூஸ் பண்ணுறதுல ஃபஸ்ட்டு யோசனை வைங்க, யோசிங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும்லாம் அனுப்பிவிடுங்க, அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் மூவி ரிவ்யூஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.